Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம S I Ultimateல எந்த வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அறிவியல் கேள்விகள் தான் பார்க்க போறோம். ஸோ அறிவியல் கேள்விகள் அப்படின்னும் போது நான் ஆரம்பத்திலேயே ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கேன். மா நீ படிச்சதை தாண்டி, அதாவது டிஎன்பிஎஸ்சி மாதிரி வந்து TNUSRB கொடூரமானவர்கள் கிடையாது. அதாவது நீ படிச்சதை தாண்டி உள்ள இருந்து ஒரு வார்த்தையை பிடிச்சி அதுல இருந்து ஒரு கேள்வி உருவாக்க முடியுமானா அது டிஎன்பிஎஸ்சி. ஆனா TNUSRB நீ படிச்சதையே எந்த அளவுக்குடா ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு உன்னை செக் பண்றதுக்கு வார்த்தைகளை வந்து திருப்பி பிரட்டி போடுறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா TNUSRB. அப்ப நீ படிச்சதை தாண்டி அவங்க கேள்வி கேட்க போறது இல்லை, ஆனா படிச்சது எப்படி படிச்சிருக்கன்றதை டெஸ்ட் பண்றதுக்காக தான் கேள்வி கேட்க போறாங்க. அப்ப கூற்றுகள் மாதிரி ஒரு கேள்விகள் வந்து உருவாகுது அப்படின்னா தயவு செஞ்சு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அதுல வந்து ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் போதும் கவனம் என்பது மிகவும் அவசியம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கலாமா? நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நான் எடுத்திருக்கேன் பாருங்க, ரொம்ப ஈஸியான கொஸ்டின். ஆனா நீ கவனமா ஒரு ஒரு வார்த்தையுமே கையாளணும். இப்போ ஃபர்ஸ்ட் கூற்று என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிஹெச் மீட்டர் என்பது ஒரு கரைசலில் எவ்வளவு ஹைட்ரஜன் அயனிகளின் செறிவு உள்ளது என்பதை காட்டுகிறது. In P H meter is used to measure the power of hydrogen ion in a solution. ஆமா, ஒரு கரைசல்ல இருக்கக்கூடியது அமிலமா காரமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ண வேண்டியது யார் தான்? இந்த பிஹெச் மீட்டர் தான். அப்ப அங்க இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் அயனிகளுடைய செறிவு, ஏன்னா பிஹெச்னாலே என்னது? பவர் ஆஃப் ஹைட்ரஜன் அயான்ஸ் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அப்ப அந்த ஹைட்ரஜன் அயனிகளுடைய செறிவை பொறுத்து கொடுத்திருக்கப்பட்டது அமிலமா காரமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க? அனலைஸ் பண்ணுவாங்க. அதுக்கு தான் இந்த பிஹெச் மீட்டருடைய பயன்பாடு இருக்கிறது. அப்ப முதல் கூற்று தெல்ல தெளிவா தெரியுது, கரெக்டான ஒரு கூற்று தான், அது தவறு இல்லை. படிச்சவன் எவனா இருந்தாலும் சொல்லிடுவீங்க. ரெண்டாவது கொடுத்திருக்காங்க, in blood plasma and vinegar the P H values are three and seven point four respectively அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. சோ பிஹெச் உடைய மதிப்புகளை தெல்ல தெளிவாக படிச்சவன் டக்குன்னு என்ன பண்ணிடுவாங்க? ஆமாப்பா, பிளட் பிளாஸ்மா ரத்தத்தின் பிளாஸ்மாவினுடைய அளவு ஏழு புள்ளி நாலு, வினிகரினுடைய அளவு மூன்று அப்படின்றது தெளிவா தெரிஞ்ச ஒரு கேண்டிடேட் ஆமா இதுவும் சரி அப்படின்னு சொல்லிடுவாங்க. எஸ் சரி, ரத்த பிளாஸ்மா மற்றும் வினிகரின் பிஹெச் மதிப்புகள் மூன்று புள்ளி ஏழு நான்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொன்னீங்கன்னா அது தவறு, சரி கிடையாது. என்ன சார் சொல்றீங்க, சரி கிடையாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா வார்த்தைகள்ல கவனம் தேவையில்லை. இங்க என்ன வார்த்தை கொடுத்திருக்காங்க? முறையே, ரெஸ்பெக்டிவ்லி. அப்போ இரண்டு பொருட்களினுடைய பிஹெச் மதிப்பு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு முறையேன்னு கொடுத்திருக்காங்கன்னா, முதலில் கொடுக்கப்பட்ட பிளட் பிளாஸ்மாவுக்கு அவங்க எதை குறிக்கிறாங்கன்னா மூணுனும், ரெண்டாவதா கொடுத்த வினிகருக்கு எதை குறிக்கிறாங்கன்னா ஏழு புள்ளி நாலுனும். பாத்தீங்களா, அவங்க அப்படியே திருப்பி போடுறாங்க. அந்த வேல்யூஸ் என்ன பண்றாங்க, திருப்பி போடுறாங்க. இப்ப நீ படிச்ச ஒருத்தன் என்ன பண்ணுவான், டக்குன்னு பிளட் பிளாஸ்மா ஏழு புள்ளி நாலு வினிகர் மூணு அவ்வளவு கரெக்ட்னு சொல்லிடுவான். ஆனா முறையேன்னு சொல்லியிருக்காங்க. முறையேனா முதலில் வந்தவருக்கு முதலில் வருபவர் தான் முன்னுரிமை, இரண்டாவதா வந்தவருக்கு இரண்டாவதா வருபவர் தான் முன்னுரிமை அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சோ அப்ப அது தப்பு தானே. அப்ப பிளட் பிளாஸ்மாக்கும் வினிகருக்கும் வேல்யூஸ் சேஞ்ச் ஆயிருக்கு தானே. அப்ப இரண்டாவது கூற்று என்பது சரி. அப்ப இந்த கேள்வியினுடைய பதில் கூற்று ஒன்று மட்டும் தான் சரி. படிச்ச ஒரு விஷயத்தை தான் வார்த்தையில தெளிவா இல்லாம உன்னை என்ன பண்றாங்க, வார்த்தைகளால் அடிக்கிறாங்களாம். அது TNUSRB. படிச்ச கேள்வியே புரிய விடாம பண்றது டிஎன்பிஎஸ்சி. இதுதான் வித்தியாசம் தெரியணும். அப்போ உனக்கு கொஸ்டின்ஸ் டஃப் எல்லாம் கிடையாது, ஈஸியான கொஸ்டின்ஸ், ஆனா பட் கேர்ஃபுல்லா அட்டன் பண்ணணும். ஓகேவா? ஃபைன். ஸோ இப்போ நம்ம உனக்கு ஒரு கொஸ்டின் கேட்டு பாரு. இப்போ இந்த பிஹெச் வேல்யூஸ் பத்தி படிக்கும்போது உனக்கு நிறைய பிஹெச் வேல்யூஸ் வந்து தெரியணும். இப்போ எனக்கு நீங்க சொல்ல போறது ஆரஞ்சு.
ஆரஞ்சினுடைய பிஹெச் மதிப்பு என்ன? அடுத்தது அமோனியா. ஓகேவா? அமோனியம் இருக்கு, அமோனியா இருக்குல்ல, அமோனியம் வாட்டர், அமோனியா வாட்டர், அதனுடைய பிஹெச் மதிப்பு என்ன? ரெண்டுத்தினுடைய வேல்யூவை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்பதான் நீ எவ்வளவு அளவுக்கு படிச்சு ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கேன்றதை நானும் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ செகண்ட் கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, உனக்கு கொடுத்துருக்கிறது ஒரு மேட்ச் the following. இந்த மேட்ச் the ஃபாலோவிங்ல இந்த சைலம், ஃப்ளோயம், பேரன்கைமா, குளோரன்கைமா இவங்கெல்லாம் என்ன ஒர்க் பண்றாங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே தெரியும் இந்த சைலமும் ஃப்ளோயமும் டிரான்ஸ்போர்டேஷன் ஆஃப் சம்திங், அதாவது வந்து சில விஷயங்களை கடத்தி கொண்டு தாவரங்களுக்கு சேர்ப்பது தான் யாருடைய பங்கு? சைலத்தினுடைய பங்கு, ஃப்ளோயத்தினுடைய பங்கு. இதுல சைலம் எதை கடத்தி கொண்டு போகும், ஃப்ளோயம் எதை கடத்தி கொண்டு போகும்? அதாவது மூன்று முக்கியமான விஷயங்கள் தாவரங்களுடைய வேர்களில் இருந்து அல்லது தாவரங்களால் உற்பத்தி செய்யப்படுவது வந்து தாவரங்களுக்கு கடத்தி கொண்டு போகப்படுகிறது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு நீர், தண்ணி. நீ வேருக்கு இறைக்கக்கூடிய ஒரு நீர் வந்து வேரினால் உறிஞ்சப்பட்டு இந்த சைலத்தின் மூலமாக தான் கடத்தி கொண்டப்படுகிறது. அதே அடுத்தது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா உணவு. இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா கனிமம்னு சொல்லக்கூடிய மினரல்ஸ். சோ இந்த மூன்று விஷயங்கள் வந்து கடத்தப்படுகிறது, டிரான்ஸ்போர்டேஷன்ஸ். ஓகேவா? அதுல சொல்லக்கூடிய நீரும் இந்த மினரல்ஸும் யார் கடத்திட்டு போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சைலம் தான் கடத்திட்டு போகுது. ஓகேவா? அப்ப சைலத்தினுடைய முக்கிய பங்கு நீர் மற்றும் கனிமங்களை கடத்தி கொண்டு செல்வது. இதே புளோயத்தினுடைய முக்கிய பங்கு என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபுட்டு, உணவுப் பொருட்களை கடத்தி கொண்டு போகுது. என்னது? உணவுப் பொருட்களை வந்து கடத்தி கொண்டு போகுது. சோ பேரன்கைமா தெரிஞ்சாதான் இப்ப நம்ம நம்மளால பதிலே சொல்ல முடியும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டுத்துக்கு டூ த்ரீன்னு வர்றது பி ஆப்ஷன்லயும் இருக்கு, ஏ ஆப்ஷன்லயும் இருக்கு. அப்ப சி அண்ட் டி கிடையாது. இப்போ ஏவா பியா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பேரன்கைமா என்ன வேலை பண்ணும்னா, it's a collection of food, உணவுகளை சேகரித்து ஸ்டோர் பண்ணி வைக்கும். பேரன்கைமாவுடைய முக்கிய பணி உணவுகளை சேகரித்தல். அப்ப குளோரன்கைமாவினுடைய முக்கிய பணி ஒளிச்சேர்க்கைன்னு சொல்லக்கூடிய போட்டோசிந்தசிஸ். அப்ப ஃபோர் ஒன்னு வரும். So A option is the right answer. A option தான் ரைட் ஆன்சர். ஓகேவா? சோ புரிஞ்சுதா? சோ இதனுடைய பங்குகள் வந்து உனக்கு கூற்றுகள் மாதிரியும் கேட்கலாம், அதுக்காக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது find the incorrectly matched pair, தவறான இணையை காண்க அப்படின்னு சொல்லிட்டு சில கல்ச்சர்ஸ் அண்ட் then சில சப்ஜெக்ட்ஸ் நேம்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒன்றுத்தையும் பத்தி படிக்கிறது என்னென்ன பேர் அப்படின்னு சொல்லிட்டு. பைக்காலஜி தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நமக்கு இதுல கூட யூஸ் ஆகலாம், ரீசனிங்ல கூட சரியான இணையை காண்கல இது பயன்படுத்தலாம். பைக்காலஜி என்பது ஆல்காக்களை பற்றிய படிப்பா அப்படின்னு கேட்டா அது சரிதான். பைக்காலஜி தான் எதை பற்றிய படிப்பு? ஆல்காக்களை பற்றிய படிப்பு. அப்ப மைக்காலஜி என்பது எதை பற்றிய படிப்புனா பூஞ்சைகளை பற்றிய படிப்பு. எதை பற்றிய படிப்பு? பூஞ்சைகள், ஸ்டடி ஆஃப் ஃபங்கை. ஸோ ஃபங்கைஸை பத்தி படிக்கிறது வந்து என்னது? மைக்காலஜி. அப்போ பிசிகல்ச்சர் என்பது ஸ்டடி ஆஃப் செல்ஸா அப்படின்னு கேட்டா அது தவறு. ஏன்னா நல்லா நமக்கு எல்லாருக்குமே தெரியும், பிசிகல்ச்சர்னாலே அது எதை பற்றி படிப்பது? மீன் வளர்ப்பை பற்றி படிப்பது. எதை பற்றி படிப்பது? ஏன்னா பேர்லயே இருக்கு ஃபிஷ் அப்படின்னு. அப்ப மீன் வளர்ப்பை பற்றி படிக்கக்கூடியது என்னது? பிசிகல்ச்சர். அப்போ செல்களை பற்றி படிக்கக்கூடிய அந்த ஸ்டடி ஆஃப் செல்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சைட்டாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. என்னாலஜி? சைட்டாலஜி. ஓகேவா? சைட்டாலஜி பேரை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஏன்னா நாளைக்கு எது வேணாலும் நமக்கு யூஸ் ஆகலாம் இல்ல. சைட்டாலஜி என்பது செல்களை பற்றி படிக்கக்கூடியது. அப்போ பிசிகல்ச்சர் என்பது மீன்கள் வளர்ப்பு, எபிகல்ச்சர் வந்து தேனி வளர்ப்பை பற்றி தான், ஸ்டடி ஆஃப் பீஸ் கரெக்டா தான் இருக்கு. அப்ப தவறான இணை எது?
பிசிக்கல் செல்கள். ஓகேவா? சோ ஃபோர்த் கொஸ்டின் என்ன கொடுத்திருக்காங்க பாத்தீங்கன்னா, which elements is mostly present in human body அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. மனித உடலில் உள்ள மிக அதிகமாக அடங்கியுள்ள உலோகம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது உலோகம்னு சொல்லலாம், எலிமெண்ட்னு சொல்லலாம், மினரல்ஸ்னு சொல்லலாம். எந்த மினரல்ஸ் அதிக அளவுல மனித உடம்புல பயன்பட்டு இருக்கு? பொட்டாசியமா, கால்சியமா, அயோடினா, சல்ஃபரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா ஊருக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் கால்சியம். ஏன்னா எலும்பு, பற்கள் இதெல்லாம் ஒரு ஷேப் வர்றதுக்கும் கடினமா இருக்கிறதுக்கும் முக்கிய தாது பொருளா இருக்கிறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கால்சியம் சொல்லக்கூடிய சிஏ தான். கால்சியம் இல்லைன்னா எலும்பு இல்ல, பல்லு இல்ல, உடஞ்சு போய் விழ வேண்டியதுதான். அப்புறம் மனுஷனால எங்க இருந்து நடக்க முடியும்? ஒரு நர்வ் சிஸ்டம் செயல்படுது, ஒரு எலும்புகளை வந்து தசைகளை வந்து பிடிமானமா வச்சுக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது கண்டிப்பா எது பயன்படுத்துறதுன்னு பாத்தீங்கன்னா கால்சியம். கால்சியம் இல்லாம ஒரு மனிதனால ஒன்னா பண்ண முடியாது, இருக்க முடியாது. ஓகேவா? ஸோ இப்போ மனிதனை பத்தி பேசும்போது நான் ஒரு முக்கியமான விஷயத்தை எடுத்துட்டு வரேன். உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கேட்கணும்ல, கேள்வியா கேட்க கேட்க தான் எந்த அளவுக்கு படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே ஞாபகம் வரும். ஓகேவா? இந்த காச நோயின்னு சொல்லுவாங்களே, டிபி, டிபி அந்த டிபியை பத்தி இதுலயே படிச்சிடுவீங்க. ஸோ இந்த வீடியோலேயே தெரிஞ்சிடும், அதனால அது வேண்டாம். நம்ம வேற ஒரு விஷயத்தை பத்தி கேட்கலாம். இந்த கேன்சர், புற்றுநோயின்னு சொல்றீங்கல்ல, கேன்சர், அந்த கேன்சர் டே என்னைக்கு, புற்றுநோய் தினம் என்னைக்கு? ரெண்டு புற்றுநோய் தினம் இருக்கு. தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம்னு ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு வந்து உலக புற்றுநோய் தினம் அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டு கேன்சர் டேன்னு ஒண்ணு இருக்கு, சர்வதேச புற்றுநோய் தினம். இது என்னைக்குன்றதை மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வந்து தேசிய புற்றுநோய் விழிப்பு தினம் விழிப்புணர்வு தினம் வேண்டாம், அது நவம்பர் மந்த் வரக்கூடியது. நான் கேட்கறது இந்த வேர்ல்டு கேன்சர் டே என்னைக்குன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது உனக்கான இந்த இந்த கொஸ்டினுக்கான ஒரு கொஸ்டினா நான் கேட்கறேன். ஐந்தாவது கேள்வி வந்து சூஸ் the correct ஸ்டேட்மெண்ட்னு சொல்லிட்டு அடுத்தது வந்து ஒரு ரெண்டு கூற்றுகள் கொடுத்து இதுல எது சரின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. So diabetes mellitus is cause of less secretion of insulin. Insulin எங்க சுரக்கும்ன்றது தெரியும், கணையம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே, ஓகேவா, பான்கிரியாஸ். ஸோ அந்த இன்சுலினுடைய குறைபாடு, சுரப்பது குறைபாடினால தான் டயபெட்டிஸ் மெல்லிடஸ் அப்படின்னு சொல்லிட்டு இது டியூஎஸ்ன்னு வரும். ஸோ டயபெட்டிஸ் மெல்லிடஸ்ன்ற ஒரு குறைபாட்டு நோய் ஏற்படுகிறதா அப்படின்னு கேட்டால் அது சரியான ஒரு ஸ்டேட்மெண்ட், கூற்று தான். ஓகேவா? அப்ப டயபெட்டிஸ் மெல்லிடஸ் நோய் வந்து எதனால ஏற்படுது? இன்சுலினுடைய குறைபாட்டால். இதே டயபெட்டிஸ் இன்சிபிடஸ் அப்படின்னு சொல்றாங்க, அது வந்து ஒரு வளர்ச்சித மாற்ற குறைபாட்டு நோயான்னு கேட்கறாங்க. ஆமாம், அதுவும் சரிதான். டயபெட்டிஸ் மெல்லிடஸ் என்பது என்னது, இன்சிபிடஸ் என்பது என்னன்னா ஒரு வளர்ச்சிதை மாற்ற குறைபாட்டு நோய். ஸோ ரெண்டு கூற்றுகளுமே இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா சரி, இரண்டு கூற்றுகளுமே என்னது, சரியான கூற்றுகள் தான். ஆறாவது கேள்வி முக்கியமான ஒன்று இதுமா, இதை நாங்க வந்து எப்படி வச்சிருக்கோம் பாருங்க, உங்களுக்கு ஆப்ஷனா வச்சிருக்கோம். ஆனா பட் இதை தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது அவசியம். என்னன்னா choose the correctly matched pair. Blood group, அதனுடைய ஆன்டிஜன் என்ன, ஆன்டிபாடி என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். முதல்ல பிளட் குரூப்பை கண்டுபிடிச்சவர் யாருன்னு தெரியும்ல, இது எல்லாருக்குமே தெரியும். பிளட் குரூப்பை கண்டுபிடிச்சவர் யாருன்னா காரல் லான்ஸ்டெய்னர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னிலே இதை பத்தின ஆராய்ச்சிகளை ஆரம்பிச்சு கண்டுபிடிச்சார் காரல் லான்ஸ்டெய்னர். இவரு ரத்தத்துல ஒரு வகை பிளட் குரூப் இருக்குன்னு சொல்லிட்டு ஏஓபி அப்படின்ற ஒரு குரூப்பை கண்டுபிடிச்சார். லேட்டர் பல இன்வென்ஷன்ஸ் எடுத்து அதுக்கப்புறமா அதுல ஆன்டிஜென்ஸ் இருக்கு, ஆன்டிபாடிஸ் இருக்கு. இந்த ஆன்டிஜென்ஸ் எதுல இருக்கும்னு பாத்தீங்கன்னா ரத்த சிவப்பணுக்கள்ல இருக்கும், ரெட் பிளட் செல்ஸ்ல. ஆன்டிபாடி எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா பிளட் பிளாஸ்மால இருக்கும். ஓகேவா? பிளட் பிளாஸ்மால இருக்கும். அப்போ இவங்க நெகட்டிவ் ஞாபகம் வச்சுக்கோங்க, இவங்கள பாசிட்டிவ். பாசிட்டிவ்னா நம்மளை போலவே கருத்துக்களை கொண்டவர் பாசிட்டிவ், நெகட்டிவ்னா நம்மளை நம்மளுடைய கருத்துக்கு எதிர்மறையான கருத்துக்களை கொண்டவர் நெகட்டிவ் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அப்ப இதை பாசிட்டிவ் ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரு? ஆன்டிஜென். ஆன்டிபாடி நெகட்டிவ் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ரத்த வகை அதே வகையான ஆன்டிஜனை தான் கொண்டிருக்க வேண்டும் கொண்டிருக்க வேண்டும் அதுக்கு ஆப்போசிட்டான ஆன்டிபாடியை கொண்டிருக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியம், புரியுதா? அப்ப ஏ குரூப் ரத்தமா இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஆன்டிஜென் ஏவேவா தான் இருக்கணும், அப்பதான் ஒத்து போவான். ஓகேவா? அவன மாதிரியே சிந்தனையுடையவன், அதான் பாசிட்டிவ்னு சொல்லியிருக்கேன். ஏ குரூப்னா ஏவே தான் ஆன்டிஜெனா இருக்கணும். ஆன்டிபாடியில யார் இருக்கலாம்? பி, அவனுக்கு எதிர்மறையானவன். அப்ப ஏ பி ரெண்டு பேரும் தான் போராளிகள், எதிர் எதிர் அணி இருந்தான்னா ஏ குரூப்னா ஏவே தான் வச்சிருக்கணும் ஆன்டிஜெனா, ஆன்டிபாடியா யார் இருக்கணும்? பியா இருக்கணும். அப்போ முதல் கரெக்ட் பேர் தான் கேட்டிருக்காங்க. அப்போ முதல் பேர் வந்து தப்பு. ரத்த வகை ஏ பிளட் குரூப்ல ஏ ஆன்டிஜெனும் பி ஆன்டிபாடியும் இருக்கணும். அப்ப அங்க மாத்தி கொடுத்துருக்காங்க, இங்க பி கொடுத்துருக்காங்க, இங்க ஏ கொடுத்துருக்காங்க. அப்ப இது தப்பு. ரெண்டாவது வாங்க, பி பிளட் குரூப். இவருக்கு அப்ப ஆன்டிஜென் யார் இருக்கணும்? பி ஏ தான் இருக்கணும், ஏ வரக்கூடாது, தப்பா தான் கொடுத்துருக்காங்க. அப்ப ஆன்டிபாடியா யார் இருக்கணும்? ஏ இருக்கணும். அப்ப இதுவும் தப்பு தான். ஏன்னா பிக்கு ஆப்போசிட் ஏ, பிக்கு தோது போனவன் பி, அதனால அது அப்படியே தான் வரணும். அப்ப தப்பு. மூணாவது ஏபி, ரெண்டு பேருமே இருக்காங்க, ஏவும் இருக்கான் என் பிளட்ல, பியும் இருக்கான். அப்போ எனக்கு ஆன்டிஜென் யார் இருக்கணும்? ஏவும் இருக்கணும், பியும் இருக்கணும். ஏன்னா இவன் இவன் இருவரையும் தான் ஏற்றுக்கொள்ள வேணும். அப்ப இது சரியா தான் கொடுத்துருக்காங்க. ஏபி பிளட் குரூப்ல ஆன்டிஜெனா ஏவும் இருக்கணும், பியும் இருக்கணும். ஆன்டிபாடி இருக்கக்கூடாது. ஆனா ஆமா இருக்கக்கூடாது. இப்ப நான் ஏ ஆன்டிபாடியை வச்சுட்டேன்னா அவன் ஏவை எதிர்ப்பான் அல்லவா? பி பி சாரி பி எதிர்ப்பான்ல. இப்ப ஏ ஆன்டிபாடியை வச்சுட்டேன்னா அவன் யாரை எதிர்ப்பான்? பி எதிர்ப்பான். பி ஆன்டிபாடியை வச்சுட்டேன்னா யாரை எதிர்ப்பான்? ஏ எடுப்பான். அப்ப ஆன்டிபாடியே இருக்கக்கூடாது, அது சரியா தான் கொடுத்துருக்காங்க. நில், கரெக்ட். அப்ப சி என்ற இணை தான் சரியான இணை. அப்ப தெரியுதா, ரத்த வகையில ஏபி பிளட் குரூப் ஏபி என்ற ஆன்டிஜனை பெற்று ஆன்டிபாடின்னு எதையுமே பெற்றிருக்க கூடாது. ஓ பிளட் குரூப் இவங்க யாருன்னா ஏபி கூட சம்பந்தம் இல்லாதவங்க. அப்ப ஆன்டிஜென் நில் கரெக்டா தான் இருக்கு. ஆன்டிஜென் எதுவுமே இருக்கக்கூடாது. ஏன்னா ஏஓ பிஓ இருந்துச்சுன்னா ஓ வச்சு காலி பண்ணிடுவான், எதுவுமே இல்லை. சார் ஏபி ஓகேவா, எதுவுமே இல்லை, நில் கரெக்ட். ஆனா ஆன்டிபாடி இருக்குல்ல, தப்பு இல்லை, இது தப்பு. ஆன்டிபாடி வந்து ஏ கொடுத்துருக்காங்க, அது தப்பு, அது எடுத்துக்க கூடாது. புரியுதா? சோ இதுதான் வந்து கரெக்டான பேராமீட்டர்ஸ். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கிட்டா இந்த டேபிளேஷனை வச்சு ஒரு கொஸ்டின் கேட்கலாம். என்ன கேட்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பி ஆன்டிபாடியை பெற்றவருடைய ரத்த வகை எந்த குரூப்பை சார்ந்தது இப்படி கூட கேட்கலாம். பி ஆன்டிபாடியை பெற்றவருடைய ரத்த வகை கண்டிப்பா எந்த குரூப்பா இருக்கணும்? ஏ குரூப்பா தான் இருக்கணும். ஏன்னா அவங்கள பி ஆன்டிபாடி இருக்கு. பி ஆன்டிபாடி இருந்துச்சுன்னா அவனுடைய ரத்த வகை ஏவா தான் இருக்கணும். ஸோ இந்த கிளாரிஃபிகேஷனுக்கு வந்துருங்க இந்த டேபிளேஷன். ஓகேவா? ஸோ இப்போ நான் உங்களுக்கு ஒன்று கேட்கிறேன். யூனிவர்சல் டோனார் சர்வதேச நன்கொடையாளர் அப்படின்னு சொல்லுவாங்க, ரத்த வகை நன்கொடையாளர். யூனிவர்சல் அக்செப்டார் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு ரத்த வகையை பிரிப்பாங்க. யார் ரத்தம் கொடுத்தாலும் இவங்க வாங்கிக்கலாம்ப்பா அப்படின்னா இவங்க அக்செப்டார். யாருக்கு வேணா ரத்தம் கொடுக்கலாம்ப்பா அப்படின்னா அவங்க டோனார். அப்ப அவங்க யாருன்றதை இப்ப நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ண போறீங்க. அப்ப காரல் லைன்ஸ்டைனர் தான் கண்டுபிடிச்சாரு ரத்த வகையை. ரத்த வகையை பத்தின ஆன்டிஜென் ஆன்டிபாடினா யார் யாருன்னு தெரிஞ்சிச்சு. ஸோ யூனிவர்சல் அக்செப்டார் யாரு, யூனிவர்சல் டோனார் யாருன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. ஏழாவது கேள்வி, choose the correctly matched pair அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மினரல்ஸ் அதனுடைய டிசீசஸ் கொடுத்துருக்காங்க. பார்த்த உடனே தெரியுது அயன் அண்ட் அனீமியா, ரத்த சோகை, இரும்பு சத்து அனிமியா தான் வரும். ரத்த சோகை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நோய் இரும்பு சத்து குறைபாட்டால ஏற்படுது. ஸோ கரெக்டான ஒரு விஷயம். ஸோ அப்போ இதுதான் வந்து கரெக்ட்லி மேட்ச்டு பேர். அப்போ மற்றதெல்லாம் தப்பு. இந்த கோய்டர் இருக்கான்ல, இவன் அயோடின், அயோடினுடைய டெஃபிஷியன்சி. கோய்டர் வந்து எதோடைய டெஃபிஷியன்சி? அயோடினுடைய டெஃபிஷியன்சி. கால்சியம் வந்து brittle bones and tooth decay இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆஸ்ட்ரோபோரோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அது வந்து கோய்டர் வந்து அயோடின், அது மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்தது எட்டாவது வந்து choose the incorrectly matched பேர்னு சொல்லிட்டு டேஸ் கொடுத்துருக்கேன். இப்போதான் நான் உங்களுக்கு வேர்ல்டு கேன்சர் டே கேட்டிருக்கேன். அதே மாதிரி இங்கேயும் இம்பார்ட்டன்ட் டேஸ் கொடுத்துருக்கேன். சிலது World Water Day March twenty two, சரி, இன்கரெக்ட்லி மேட்ச்டு பேர், தவறான இணை தான் கேட்டிருக்காங்க. அப்ப உலக நீர் தினம் மார்ச் இருபத்தி ரெண்டு என்பது சரியானது. உலக எய்ட்ஸ் தினம் டிசம்பர் ஒன்று சரியானது. நம்மளுடைய பிசி எக்ஸாம், எஸ்ஐ எக்ஸாம்ஸ்ல கூட கேட்டிருக்காங்க. உலக சுற்றுச்சூழல் தினம் ஏப்ரல் ஏழான்னு கேட்டிருக்காங்க, இது தவறு. உலக சுகாதார தினம் மார்ச் இருபத்தி நாலு, சுகா காசநோய் தினம், சுகாதாரம் இல்ல காசநோய், காசநோய் தினம். வேர்ல்டு டிபி டே வந்து மார்ச் டுவெண்ட்டி ஃபோர் கரெக்ட். அப்ப எது தவறு அப்படின்னு பாத்தீங்கன்னா உலக சுற்றுச்சூழல் தினம் சொல்லக்கூடியது தவறு. உலக சுற்றுச்சூழல் தினம் எப்ப? இந்த மாதம் ஜூன் தான், ஜூன் ஐந்தாம் தேதி தான் உலக சுற்றுச்சூழல் தினம். அப்ப ஏப்ரல் ஏழு என்னன்னு பாத்தீங்கன்னா உலக சுகாதார தினம் அப்படின்னு சொல்றாங்க. That means World Health Day. என்ன டே? வேர்ல்டு ஹெல்த் டே. அவ்வளவுதான். தெரிஞ்சிச்சா? ஈஸியான கொஸ்டின் தானே. ஓகேவா? அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, what is the molecular formula for Epsom? எப்சமின் மூலக்கூறு வாய்ப்பாடு காண்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மூலக்கூறு வாய்ப்பாடுகளை வந்து கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இம்பார்ட்டன்ட். நாளை பின்ன இதை கொடுத்துட்டு இதனுடைய பயன்பாடு என்ன, அல்லது இதனுடைய பெயர், அறிவியல் பெயர் என்ன அப்படின்ற மாதிரி எதை வேணா கேட்கலாம். ஸோ மூலக்கூறு வாய்ப்பாடு எப்சம் அப்படின்னாலே என்னன்னு பார்த்தீங்கன்னா magnesium sulphate heptahydrate. Magnesium sulphate heptahydrate. அப்போ மெக்னீசியம்னு வந்துச்சுனாலே M G S O four seven H two. ஓகேவா? இது தோல் நோய்கள், தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு த இது பயன்படுத்துறாங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு, அந்த மாதிரி சில பயன்பாடுகள் இருக்கு. நீங்க வேணா வந்து ஒரு இதுல சொல்லிட்டு போங்க, எப்சமினுடைய எப்சம் உப்பினுடைய பயன்பாடுகள் என்ன நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். நான் ஆசிட் பேசஸ் சால்ட் கிளாஸ் எடுக்கும் போதே தெளிவாக சொல்லியிருப்பேன். அதுல வந்து வரக்கூடிய கமெண்ட்ஸ் வந்து நீங்க பண்ணிட்டு போகலாம். Magnesium sulphate heptahydrate. இப்போ கால்சியம் சல்ஃபேட் ஹெப்டா டைஹைட்ரேட் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது வந்து ஹெமிஹைட்ரேட். இது வந்து என்னன்னா பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பாரிஸ் சாந்து. என்னது? பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் சொல்லக்கூடிய பாரிஸ் சாந்து. இது எதுக்கு பயன்படுத்துவாங்க? நம்ம ஆல்ரெடி நிறைய பார்த்துட்டோம். எதுக்குமா பயன்படுத்துவாங்க? இந்த எலும்புகளை வந்து உடஞ்ச எலும்புகளை வந்து ஒட்ட வைக்கிறதுக்கு, சிலைகளை வார்ப்பதற்கு பயன்படுத்துறது வந்து பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ். அப்ப டைஹைட்ரேட்னு சொல்லக்கூடிய இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா இது எப்சமா, இது ஜிப்சம்.
ஜிப்சம் எதுக்கு பயன்படுத்துறாங்க? ஜிப்சம் வந்து சிமெண்ட்டை வந்து கெட்டிப்படுத்துறதுக்கும் அதே நேரத்தை கெட்டிப்படுத்துறதை தாமதப்படுத்துறதுக்கும் வந்து பயன்படுத்துறாங்க. புரியுதா? சோ ஜிப்சம் கெட்டிப்படுத்துறது தாமதப்படுத்துறதுக்கு பயன்படுத்துறது. அதே C six H five O H என்னன்னு பாத்தீங்கன்னா பீனால். இது என்னது? பீனால். பீனால் அப்படின்றது எதுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த சி சிக்ஸ் ஹெச் ஃபைவ் மட்டும் எடுக்க மாட்டாங்க, சி சிக்ஸ் ஹெச் சிக்ஸ் ஓன்னு கூட எடுப்பாங்க. ஓகேவா? சி சிக்ஸ் ஹெச் சிக்ஸ் ஓன்னு கூட எடுப்பாங்க. ஸோ அது பீனால்னு சொல்லுவாங்க. நம்ம மவுத் ஃப்ரெஷ்னர்னு சொல்லக்கூடிய வாய் கொப்பளிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம், சில கிருமி நாசினிகளா பயன்படுத்தலாம். ஆனால் C six H five O H வந்து பீனால். அது வந்து கார்பாலிக் அமிலம், கரிம அமிலம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்த்திருப்பீங்க. அடுத்தது in which year solid waste management act was enacted அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. லாஸ்ட் கொஸ்டின், எந்த வருடம் திடக்கழிவு மேலாண்மை விதிகள் நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா இரண்டாயிரத்தி பதினாறாவது வருடம் தான் தமிழக அரசாங்கத்தால் சாரி எடுத்துக்கொண்டு வரப்பட்டது இந்த சட்டம், திடக்கழிவு மேலாண்மைன்னு சொல்லக்கூடிய சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் ஆக்ட். ஓகேவா? சோ இது நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு ஒழுங்கா பண்ணுங்க, ஈஸியா பண்ணலாம். S I ultimate S I ultimate ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் தான். எல்லாரையுமே தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம நிறைய கொஸ்டின்ஸை பார்க்கலாம். Thank you.